Hi friends, this is your Arul. So okay, நம்ம சேனலுக்குள்ளே போவோமா? இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியல் நெக்ஸ்ட் லெவல் என்ன போயிட்டு இருந்தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம காத்திருக்காரு இல்லையா, ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலில் எல்லாம் முடிஞ்சிருச்சு, பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு அஞ்சலியை அடித்து துவைச்சி ஹாஸ்பிட்டலில் விட்டு துரத்திட்டு இவரும் கிளம்பி வந்துட்டாருங்க. ஹாஸ்பிட்டல் பில்லை நீயே பே பண்ணிட்டு போடி அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டு வந்துட்டாருங்க. வந்துட்டு நம்ம இலக்கியா அதுக்கப்புறம் கௌதமை கூட்டிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே அப்படியே என்ட்ரு ஆகுறாரு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உள்ள மெயின் டோருக்கு பக்கத்துலேயே ஃப்ரண்ட்லேயே நிற்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைரவியும் ஜானுவும். உடனே ஜானு வேக வேகமாக வளர்ந்துக்கிட்டே ஓடி வந்து, ஐயோ கார்த்தி என்னப்பா அப்படி பண்ணிட்ட, ஐயோ என்னாச்சு, ஐயோயோ இப்பப்பா அம்மம்மான்னு சொல்லிட்டு பதறாங்க. என்னங்க பண்ணுறது, என்ன இருந்தாலும் பெத்த உள்ள துடிக்க தான் செய்யும். தாய்மையை தவிர நல்ல விஷயம் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஞ்சலி அதையே அவமானப்படுத்திட்டா. சரி அது போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பைரவி இருக்குது பார்த்தீங்களா, அது லைட்டாக ஸ்லோ மோஷனில் பொறுமையாக நடந்து வருதுங்க. நடந்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்தி அஞ்சலி இவ்வளோ கேடு கெட்டவன் எனக்கு தெரியாதுப்பா, இவ்வளோ கெட்டது பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உடனே இதை பொறுத்துக்காத நம்ம கார்த்தி, நடிக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க, உங்களை அப்படியே அடிச்சேனானா அப்படின்னு கையை தூக்கிட்டு விறுவிறுப்பாக வராருங்க. இதை பார்த்து நம்ம அஞ்சலி, சாரி அஞ்சலி இல்லை பைரவி பதறாங்க. ஐயோயோ என்ன என்னையும் அடிக்க வரான் அப்படின்ட்டு பதறி பயந்து ஓடுறாங்க. ஓடுறாங்க மீன்ஸ் லைட்டாக பேக்கில் நவுறாங்க, அப்படியே பயந்து போகிறாங்க. ஆனால் அடிக்கிறதுக்குள்ளே பிடிச்சிடுறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அம்மா வயசான அம்மா அம்மான்னு கூட்டவங்களை எப்படி அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாரு. வேறு வழி இல்லாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் பிடிச்சிடுறாங்க. என்னங்க பண்ணுறது, கார்த்திக் இப்போ இருக்கிற வெறிக்கு 4 கோழியை நார் நாராக கிழிச்சாலும் கோவம் கிடையாதுங்க, அவ்வளோ கோவத்தில் இருக்காரு. அப்படி இருக்க சொல்ல இவங்களும் ஒரு கூட்டு களவாணி தானே, அதனால என்ன பண்ணுறது, என்னங்க பண்ணுறது, கார்த்தி வாழ்க்கையை நினச்சி கவலையாக இருக்குங்க. நல்லா படித்த அழகான பையன், ஆனால் அறிவு கெட்ட ஒரு அரைக்குறை மென்டலை கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வீணாக போயிட்டாரு. அப்பயும் படித்து படித்து சொன்னான் இலக்கியா, வேணாம் கார்த்தி, அவளை நம்பாத, அவள் ப்ராடு, அவளை கல்யாணம் பண்ணேன்னா அவன் வாழ்க்கை வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு படித்து படித்து சொன்னான். நம்ம கார்த்தி டைலாக் விட்டாரு, பூ மேலே முள் இருந்தாலும் முள்ளு மேலே பூ இருந்தாலும் பூவுக்கு சேதாரம் இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் அது போயிங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த பூவெல்லாம் எப்படி டேமேஜ் ஆயிருக்கு, காரணம் இது முள்ளு மேலே பூத்தது தான் இதோட தப்பு. இது நம்ம கார்த்திக் இப்போயாவது புரியுமான்னு எனக்கு தெரியலைங்க. சரி அதை விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றதாங்க விறுவிறுப்பான கட்டத்தில் இருக்கும். அஞ்சலி கார்த்தி வாழ்க்கை இதோட முடியுமா முடியாதா அப்படின்னு தெரியல. இதில் இலக்கியா நம்ம அஞ்சலியை திரும்ப வீட்டுக்கு கூட்டு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்தியை அப்படி விட்டுற முடியாது இல்லைங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, முல்லை முள்ளால் தான் எடுக்கணும். அதனால கார்த்தியை நம்ம நல்ல வழி கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரே வழி நம்ம அஞ்சலி தாங்க. அஞ்சலி திரும்ப கூட்டு வரதுக்காக இலக்கியா போவாங்களா மாட்டாங்களா, அஞ்சலி திரும்ப வருவாளா மாட்டாளா அப்படின்ற விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னோட சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, tata, good bye, see you.